வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். அதாவது 12/11/1992 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 33 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமை, அதாவது தேய்பிர திதியை திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. சரிங்களா? ரோகிணி நட்சத்திர ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராசிரமமா அமையுங்க. ஓ வா வி மு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த ரோகிணி நட்சத்திர ரிஷபராசி பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கிருத்திகை நட்சத்திரம் மேச ராசியிலையும் முதல் பாதம் மேச ராசியிலையும், அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. ரோகிணி நட்சத்திர ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு தசாபுத்தி யார் நடத்துவா முதல் எடுத்தோன்னு அப்படின்னா சந்திரன் தான் தசாபுத்தி நடத்துறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், ராகு தசை ஒரு 18 வருஷமும், இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது குரு தசை 16 வருஷமும் உங்களுக்கு நடத்துவாங்க. இந்த குருவை பொறுத்தளவுக்கு எந்த லக்கணத்துக்காரங்களாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஒன்று ரிஷப லக்கணம், இன்னொன்று துலாம் லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, இந்த ரோகிணி ரிஷபராசியை பற்றி கொஞ்சம் சில விளக்கங்கள் சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரங்கனாவே சந்திரன் உச்சமாகி உட்கார்ந்துருப்பாங்கன்னு அர்த்தம். தாய்மாமன் உறவு முறை இருந்திருந்தா இவங்க பிறந்த காலத்தில் தாய்மாமன் பாதிக்கப்பட்டிருப்பார். ஒரு சில பேத்துக்கு பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் 24 வருஷத்துக்குள்ளே இல்லைன்னா தாய்மாமன் பாதிக்கப்படுவாங்க. ஒன்று பொருளாதாரத்தில் அடிபடும், இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற கணக்கு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சில பேர் 36வது வயசுக்குள்ளே அந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அது இப்பயே ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பாக கூட இருக்கலாம். தோல் பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. சரிங்களா? அழகுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள். ரோகிணியோட தன்மை என்னன்னா ஒரு நாளாவது உங்களை கொண்டாந்து தெருவில் நிறுத்தணும் அப்படிங்கிறதும் அது புரிஞ்சுக்கணும். அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு அந்த நிலைமை ஒரு நாள் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா மனசு நிலை இல்லாமல் நீங்கள் மனசை அலைவாய விட்டு அதனால் ட்ரிங்க்ஸ் பழக்கத்துக்கு இது அடிமையாகி போதைப் பொருள்களுக்கு அடிமையானாலும் அவங்களும் தெருவில் நிற்க வேண்டிய சூழ்நிலை இது கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்லயே சொல்லிக்கலாம். சரி, இப்போதைக்கு குருதசை ஓடிட்டு இருக்கிறதுனால லக்கணக்காரங்க யார் யார் பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை முதல்ல பாதிக்கப்படும். ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணினாலும் சேர்ந்து வாழ விட்டுருக்காது. இதுக்கு முன்னாடி எந்த ராகு தசை அவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையும் சில சமயம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுக்கக்கூடிய அமைப்பும், அடுத்தது ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்பக்கூடிய அமைப்பும், பூர்வீகத்தில் இல்லாத அமைப்பு இவங்களுக்கெல்லாம் ஏற்படும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க அப்படிங்கிறது.
சரி, இதே நாடி முறைப்படி நமக்கு ஏதாவது பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால், உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி உங்களை விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் இந்த பிரச்சனையை சந்திச்சிங்கன்னா அவங்க வேற முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கும் கொடுப்போம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பிரம்மகத்தி தோஷம் உண்டு அப்படின்னா மகாபாரத கதையை கேளுங்க. பசுமாடு சம்பந்தப்பட்டது வளர்த்துங்க வீட்டில், இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கும் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படலாம். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படும். சில சமயம் ஒட்டுக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாகவே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நட்சத்திர நாளில் திருவெண்காடு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரி, இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, கணவனுக்கும் உங்களுக்கும் வேண்டாத சந்தேகத்தினால பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, ஃபோன்னால அந்த சந்தேகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேண்டாத கெட்ட பேரை சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில பேத்துக்கு கணவனால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா கணவன் இல்லை அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். கண்ணில் வலது கண் பாதிக்கப்படும். முதல் குழந்தை பையனாக இருந்தால் பாதிக்கப்படுவான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிற சூழ்நிலையும் உண்டு. ஆனால் ரொம்ப நல்லவங்க தான் நீங்கள். உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை உங்கள் கூட இருக்கவங்களே ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? சரி, இந்த ஜாதக ரீதியாக கோச்சார பலன்கள் எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, சித்திரைக்கு மேலே திருமணமாகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், வீடு கட்டக்கூடிய யோகத்தையும், விபத்து யோகத்தையும் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.